ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே ஃபோருங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை ஆரம்பித்து நாலாவது நாள். எங்கள் வாசல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வாசலுங்க. அப்பார்ட்மெண்ட்னால ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அதனால நான் கோலம் ஸ்டிக்கர் போட்டிருக்கேங்க. வாசக்காலில் மட்டும்தான் கோலம் போட்டு வாசலில் ரெண்டு அகல் விளக்கு ஏற்றின பிறகு உள்ளே விளக்கு ஏற்றிக்கிறேங்க. ஆஸ் யூஷுவல் எப்போவும் சொல்கிற மாதிரி தாங்க. க முன்னாடி நாளே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்து குளித்து சாமிக்கு பூ எல்லாத்தையும் மாற்றிட்டு மேடையை மட்டும் அப்படியே தொடச்சி எடுத்துட்டா போதும். தொடப்பம் இது மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு துணி வச்சு தான் தொடச்சி க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிக்கலாங்க. பூ எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். இன்றைக்கும் நான் பால் தாங்க வச்சுருந்தேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிட்டுலாங்க. சாமி ஒன்றும் பெருசாக எனக்கு அதுதான் அது செஞ்சால் தான் நான் இது வேண்டுதல் நிறைவேற்றணும் இல்லை எதுவும் சொல்லலைங்க. பால், பழம், சர்க்கரை, திராட்சை, கல்கண்டை எது இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வச்சு தாங்க ஆகணும். ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். என்னுடைய இந்த நாலாவது நாளும் ரொம்ப ரொம்ப மனநிறைவாக இருந்ததுங்க. நாளைக்கு அஞ்சாவது நாள் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.